கொசோவோ நாட்டு தூதரகம் கோலாலம்பூரில் நேற்று திறக்கப்பட்டது. அதற்காக அந்நாட்டு அரசாங்கத்திற்கு தமது பாராட்டினை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். 4 நாள் அரசுமுறை பயணமாக மலேசியா வந்துள்ள கொசோவோ அதிபர் விஜோசா உஸ்மானி சச்சியுடன் கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அன்வார், மலேசியா கொசோவோ இடையிலான இருவழி உறவுகளை வலுப்படுத்தும் ஒரு வரலாற்று தருணமாக இந்த தூதரக திறப்பு விழா அமைந்துள்ளது என்று புகழ்ந்துரைத்தார். டமன்சாரா டாமாய் பாலர் பள்ளியில் கல்வி பயிலும் 6 வயது மாணவர் கோகீஸ்வரனுக்கு நெருப்பில் பழுக்க காய்ச்சிய கரண்டியால் கன்னத்தில் ஆசிரியர் ஒருவர் சூடு வைத்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது அந்த மாணவர் சுங்கைபுலோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடுமையான அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வேண்டிய கட்டாயத்திற்கு அவர் ஆளாகி இருப்பதாக அந்த மாணவரின் சிற்றன்னை திருமதி திவ்யா கணேசன் தமிழ் மலரிடம் தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் ஏப்ரல் 30ஆம் தேதி வழக்கம் போல் பாலர் பள்ளிக்கு சென்ற மாணவர் கோகேஸ்வரனிடம் உணவு உண்ண ஆசிரியர் கேட்டுக் கொண்டுள்ளார். ஆனால் உணவு உட்கொள்ள கோகேஸ்வரன் மறுத்துள்ளார். ஏன் சாப்பிடவில்லை என்று கேட்ட ஆசிரியரிடம் உணவு பிடிக்கவில்லை என்று கோகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். இதனால் ஆத்திரமுற்ற ஆசிரியர் சிற்றுண்டி சாலையில் உள்ள கரண்டியை எடுத்து அடுப்பில் சூடாக்கி கோகேஸ்வரனின் கன்னத்தில் சூடு வைத்துள்ளார். இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் செய்வதற்காக சென்றால் அங்கே தங்களுக்கு முன்னரே சம்பந்தப்பட்ட ஆசிரியர் தரப்பு புகார் செய்துள்ளனர். இதன் காரணமாகவே தாங்கள் வேறு வழியின்றி புக்கிட்டமான் காவல்துறைக்கு சென்று புகார் அளித்ததாக திருமதி திவ்யா தெரிவித்தார். நெஞ்சை பதற வைக்கும் இந்த சம்பவத்தால் கோகீஸ்வரன் குடும்பத்தினர் கொதித்து போயுள்ளனர் என்று திருமதி திவ்யா கூறினார். 2025ஆம் ஆண்டின் உலக பத்திரிகை சுதந்திர குறியீட்டு பட்டியலில் மலேசியா 19 இடங்களுக்கு முன்னேறி 88வது இடத்தை பிடித்துள்ளது என்று ரிப்போர்ட்டர்ஸ் வித்வுட் பார்டர்ஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. இவ்வாண்டில் மலேசியாவுக்கு 56.09 புள்ளிகள் கிடைத்துள்ளன. கடந்த ஆண்டில் அதற்கு கிடைக்கப்பெற்ற புள்ளிகள் 52.07 என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வேளையில் மலேசியா 34 இடங்களுக்கு வீழ்ச்சி கண்டு 107வது இடத்தில் பின்தங்கியது. கடந்த 2023ஆம் ஆண்டில் மலேசியா 73வது இடத்தை பிடித்தது. அதனுடன் ஒப்பிடுகையில் நாட்டுக்கு 88வது இடம் கிடைத்திருப்பது ஒரு பின்னடைவாகும். அமெரிக்காவின் வரி விதிப்பினால் வர்த்தகத்திலும் பொருளாதாரத்திலும் நிச்சயமற்ற ஒரு சூழல் நிலவி வரும் வேளையில் பொருளாதாரத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரபிசி ரம்லி விடுப்பில் செல்லக்கூடாது என்று பெர்சாத்து கட்சியின் இளைஞர் பகுதி வலியுறுத்தியுள்ளது. பொருளாதாரம் சரிவை சந்திக்கும் சாத்தியம் இருப்பதால் அதனை சமாளிப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். நாட்டின் பொருளாதாரம் மீட்சித்தன்மையுடன் இருப்பதை உறுதி செய்ய பொருளாதார அமைச்சரின் பங்களிப்பு மிக முக்கியம் என்றும், நெருக்கடி மிக்க மாதத்தில் பொருளாதார அமைச்சர் இல்லாமல் இருப்பது அரசாங்கத்தின் கொள்கை முடிவுகளை பாதிக்க செய்யும் என்றும் நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் பெர்சாத்து கட்சியின் இளைஞர் பிரிவு தகவல் பிரிவு தலைவர் ஹாரிஸ் இடாஹம் ரசீத் சுட்டிக்காட்டினார். PKR கட்சியின் 2025ஆம் ஆண்டு மத்திய அளவிலான கட்சி பதவிகளுக்கு இன்றும் நாளையும் நடைபெறவிருந்த வேட்புமனு தாக்கல் அடுத்த வாரம் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதை PKR கட்சியின் தேர்தல் குழு தலைவர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜலிகா முஸ்தபா நேற்று வெளியிட்ட ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான கட்சியின் தேசிய அளவிலான பதவிகளுக்கான வேட்புமனு தாக்கலை ஒத்திவைப்பதென்று கட்சியின் தேர்தல் குழு முடிவு செய்துள்ளது என்றும், இந்த வேட்புமனு தாக்கல் இன்று சனிக்கிழமையும் நாளை ஞாயிற்றுக்கிழமையும் நடைபெற திட்டமிடப்பட்டிருந்ததாகவும் அவர் கூறினார். பதவிகளுக்கான வேட்புமனு தாக்கல் அடுத்த வாரம் வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நடைபெறும் என்று அவர் தெரிவித்தார். வேட்புமனு தாக்கல் முற்றிலும் இணையம் வழி செய்யப்படும் என்றும் அவர் கூறினார். அண்மையில் நடைபெற்று முடிந்த கட்சி தொகுதி தேர்தல் நடைமுறைகள் குறித்து பல தரப்பினர் தங்களின் அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கும் வேளையில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. கட்சியின் சாதாரண உறுப்பினர்களிடம் பல முக்கியமான தலைவர்கள் தோல்வி கண்டுள்ளனர். தோல்வியுற்ற செல்வாக்குமிக்க தலைவர்கள் கட்சியின் துணைத் தலைவர் ரவிசி ரம்லி கோஷ்டியைச் சேர்ந்தவர்கள் என்று சில தரப்பினர் கருதுகின்றனர். இந்த தலைவர்களின் தோல்வியானது விரைவில் நடைபெறவிருக்கும் துணைத் தலைவர் பதவியை தக்கவைத்துக் கொள்ளவிருக்கும் பொருளாதாரத்துறை அமைச்சருமான ரவிசிக்கு தடங்கலாக இருக்கும் என்றும் அத்தரப்பினர் கூறுகின்றனர். ரவிசியும் தற்போது சில நாட்களுக்கு விடுமுறையில் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. நடப்பு ஒற்றுமை அரசாங்கத்தில் சேர பாஸ் கட்சி பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக கூறும் அம்னோ மூத்த தலைவர் ஒருவர் அதற்கு ஈடாக கட்சியை கலைத்துவிட்டு அம்னோவுக்கு திரும்புமாறு பெர்சாத்து கட்சிக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். மத்திய அரசாங்க கூட்டணியில் தங்களையும் சேர்த்துக் கொள்ள பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமை இணங்கச் செய்வது தொடர்பான பாஸ் கட்சியின் முயற்சியை பெர்சாத்து நன்கு அறிந்து வைத்திருப்பதாக அம்னோ மூத்த தலைவர்கள் கிளப்பின் செயலாளர் முஸ்தபா யாக்கூப் தெரிவித்துள்ளார். அம்னோவுக்கும் பெர்சாத்துவுக்கும் இடையிலான ஒத்துழைப்பு குறித்து பேச்சுகள் நடத்தப்பட்டு வருவதாக கூறப்படுவதை நிராகரித்துள்ள முஸ்தபா, கடந்த 1990களில் அம்னோவில் மீண்டும் இணைவதற்காக செமாங்காட் 46 கட்சியை தெங்கு ரசாலி ஹம்சா கலைத்தது போல பெர்சாத்து ஒரு முழுமையான ஒருங்கிணைப்பை செய்ய வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். ஒற்றுமை அரசாங்கத்தில் நுழைவதற்காக அன்வாரை பாஸ் கட்சி சந்தித்து வருவது பெர்சாத்துவுக்கு நன்றாகவே தெரியும். ஒரு முறை அல்ல, தரகர்கள் மூலம் பாஸ் பல சந்தர்ப்பங்களில் அவ்வாறு செய்துள்ளது என்று முஸ்தபா கூறினார். ஒரே மாதிரியான சித்தாந்தங்களை கொண்டிருப்பதன் காரணத்தினால் அம்னோவுடன் கூட்டு சேர்ந்து பணியாற்ற தமது கட்சி தயாராக இருக்கிறது என்று பெர்சாத்து கட்சியின் தலைமைச் செயலாளர் ஹம்சா ஜைனுடீன் ஒரு நேர்காணலில் கூறியிருந்ததை தொடர்ந்து முஸ்தபா இவ்வாறு கருத்துரைத்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.